ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கர்ணநாதனை வந்து இயக்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். ஆனால் நான் சொல்கிற பரிகாரத்தை மட்டும் தொடர்ச்சியாக ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கையில் நல்ல ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்கிறதுக்கு நான் ஒரு தூண்டுகோலாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். சரிங்களா? சரி, இந்த சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ணனுக்கு உண்டான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா நாய். கர்ணநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போது நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். கர்ணநாதனுக்கு உண்டான விலங்கு அப்படிங்கிறத வந்து நாய் அப்படிங்கிறத வந்து ஏகப்பட்ட வீடியோவில் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நானே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அப்போ இதே அமைப்பை வந்து திருப்பி திருப்பி சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். இந்த நாய் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெய்வத்தின் மூலம் எப்படி வழிபாடு செய்யலாம்? நாயை வாகனமாக கொண்ட கால பைரவரை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கரணம் சிறப்பாக இயங்குவார். அந்த கால பைரவரையும் நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது தான் விதிமுறை. அப்போ தெய்வத்தை எல்லாரும் வணங்கும் போது வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க. ஆனால் அந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வாங்கினா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். முதல்ல வந்து உங்கள் கருணாநாதன் வந்து செயல்பட்டார் அப்படின்னாலே வாழ்க்கையில் நீங்கள் எல்லையில்லாத உயரத்தை கண்டிப்பாக அடைய முடியும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். சரிங்களா? சரி, இப்போ வந்து அந்த கர்ணநாதனுக்கு உண்டான விலங்கு நாய் அப்படின்னு வருது பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் காலபைரவர் கோவிலுக்கு போகணும். சரிங்களா? காலபைரவர் கோவிலில் போய் அவரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கூச்சப்படாமல் செஞ்சீங்கன்னா ஜெயிச்சிட்டீங்க. இதில் வந்து கூச்சப்படுறதோ, தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது வந்து கூச்சப்படுறதோ, ஆட்கள் பார்த்து எதுவும் நினைப்பாங்களோ, நம்ம இப்படி உளுந்து புரண்டு கும்பிடுறோமே, இதனால் நம்மளை யாரும் தப்பாக நினைப்பாங்களோ, சிரிப்பாங்களோ அப்படின்னு நீங்கள் நினைக்கணும்னு அவசியமே கிடையாது. தெய்வத்தை வந்து உங்களுக்கு எப்படி தோணுன்னு அமைப்பு இருக்கோ அப்படி எப்படி கும்பிடணும்னு அமைப்பு இருக்கோ அப்படியே நீங்கள் கும்பிடுங்க. அது வந்து ஆட்கள் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன. அப்படி செய்யும்போது என்ன ஆகுன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைக்கு கண்டிப்பாக பக்திக்கு பலன் உண்டு. அப்போ சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் எந்த நாளில் போய் நீங்கள் கால பைரவ வழிபாடு செய்தாலும் சரி, சரிங்களா, அந்த கோவிலை வந்து அந்த தெய்வத்தை சந்நிதி இருக்குல்ல, அந்த சந்நிதியை வந்து நீங்கள் வந்து முட்டு போட்டு கையை கீழே ஊனி ஒரு விலங்கு போல், அதாவது ஒரு நாய் போல் அப்படியே நீங்கள் வந்து ஒரு 3 தடவை சுற்றி வந்து அந்த தெய்வத்தை வணங்கி பாருங்கள். வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உச்சத்தை அடையலாம். எதுக்கப்பா இதில் வந்து முட்டு போட்டு சுற்றி போகணும், நடந்து போகக்கூடாதா அப்படின்னு கேள்வி வரும்ல. கர்ணநாதனோட விலங்கு என்ன? நாய். கால பைரவர் நீங்கள் வணங்குறீங்க, கால பைரவோட வாகனம் என்ன? நாய். சரிங்களா? அப்போ அந்த உங்களுக்கு உண்டான கர்ணநாதனுக்கு உண்டான கிரகம் யாருன்னு பாருங்க, குரு. குரு அப்படிங்கிறது ஜாதகராகி நீங்கள் குரு.
உள்ள இருக்கிற தெய்வமும் குரு தான். நீங்களே வந்து அந்த தெய்வத்துக்கு, சரிங்களா, அந்த தெய்வத்துக்கு ஏவா நீ வந்து என் முதுகுல ஏறிக்கப்பா, உனக்கு வாகனமாக நான் செயல்படுறேன் அப்படிங்கிற மாதிரி மனசை நினச்சிக்கிட்டு நீங்கள் முட்டு போட்டு கையை கீழே ஊனி நாய் மாதிரி விலங்கு மாதிரி அப்படியே அந்த கோவிலை சன்னதியை ஒரு சுற்று சுற்றிட்டு அல்லது 3 சுற்று கரெக்டாக 3 சுற்று சுற்றிட்டு அப்படியே அந்த தெய்வத்தை எட்டி பார்த்து நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் எல்லை இல்லாத உயர்த்தி அடையலாம். சரி, லேடிஸ் நிறையா இருக்கிறாங்க, ஜென்ட்ஸ் நிறையா இருக்கிறாங்க, கூச்சமாக இருக்குது, அப்படி கும்பிட முடியாது அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து ஒரு எளிமையாக இன்னொன்று சொல்லிடுறேன். கும்பிடும்போது வந்து அந்த கோவிலை வந்து சுற்றி கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு இறைவன் முன்னால் சாஷ்டாசங்கமாக விழுந்து வணங்குவீங்கல்ல, வணங்கும் போது எந்திக்கிற அந்த நேரத்தில் வந்து முட்டு போட்டு ரெண்டு கையும் கீழே ஊனிக்கிட்டு அப்படியே அந்த தெய்வத்தை அப்படியே இந்த நாய் வந்து பார்க்கும் பார்த்தீங்களா, நம்ம வந்து நம்ம வீட்டில் நாய்க்கு சாப்பாடு வைக்கும்போது பாருங்கள், அப்படியே எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும். வைப்பானா வைக்க மாட்டானா, வாயில் அள்ளி அள்ளி வைக்கிறானே நம்மளுக்கு வைப்பானா வைக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே நாய் நிற்கும், அப்படியே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி கையை கீழே ஊனி முட்டு போட்டு கையை கீழே ஊனி அந்த தெய்வத்தின் முகத்தை அப்படியே பார்த்து நீங்கள் ரசிச்சுட்டு குடப்பா எனக்கு ஏதாவது குடப்பான்னு நீங்கள் அந்த நாய் மாதிரி நின்று கேட்டிங்கன்னா உங்கள் கர்ணநாதன் வந்து அங்கே அந்த இடத்துல வந்து அட்டகாசமாக செயல்படுவார். ஏன்னா நாயை சாப்பாடு போட்டு நாயை வளர்க்குறது ஒரு ரகம், நீங்களே நாயாக மாறும் பொழுது இறைவன் முன்னால் நம்ம நாய் தாங்க. இறைவன் முன்னால் நம்ம வந்து ஒரு விலங்கை போல செயல்படும் போது என்ன ஆகுன்னா அந்த அந்த கர்ணநாதனுக்கு உண்டான அந்த விலங்கு அங்கே செயல்பட ஆரம்பிச்சிருது. அந்த தெய்வம் வந்து உங்கள் முதுகில் ஏறி உட்கார போகுது, அவ்வளோதான். நீங்களே நாயாக மாறுறீங்க, இறைவன் வந்து உங்கள் முதுகில் உங்கள் உடம்புல ஏறி உட்காருனா வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரி, இது எல்லாரும் செய்யலாமான்னு ஒரு கேள்வி வரும்ல. குரு பகவான் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டு இருக்கிறாரு, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பார்த்தீங்களா. இவங்களுக்கு வந்து ஒரு எளிமையான பரிகாரம் இதே அமைப்பு தான், வேற ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன சேஞ்சஸ். யோகமாக இருக்கிறவங்க அப்படியே வழிபாடு செய்யலாம். யோகம் இல்லாமல் 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு குரு பகவான் இருக்கிறாரு, அப்போ நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம்? இதுவும் சின்ன விஷயம்தான், சரிங்களா. எப்போ நான் சொன்ன மாதிரி அப்படியே கோவிலில் வந்து நீங்கள் முட்டு போட்டு கையை கீழே ஊனி நாய் மாதிரி அப்படியே சுற்றிட்டு வந்து இறைவன் முன்னால் வந்து நீங்கள் எட்டி பார்த்து இறைவன் முகத்தை எட்டி பார்க்குறீங்க பார்த்தீங்களா. அந்த முகத்தை எட்டி பார்க்கறதுக்கு பதிலாக 6 8 12 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டும் இருக்க அன்பர்கள் வந்து இறைவனுடைய, சரிங்களா, இடுப்புக்கு கீழே இருக்கிற மர்ம உறுப்பு மர்ம ஸ்தானம் உறுப்பு ஸ்தானம் இருக்குல்ல, அந்த ஸ்தானங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னாச்சுன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடிவயிறு, 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மர்ம உறுப்பு, சரிங்களா. 12ஆம் இடங்கிறது கால் பாதம். அப்போ இடுப்புக்கு கீழே இருக்கிற பகுதியை வந்து நீங்கள் அப்படியே வந்து ஒரு முட்டு போட்டு அப்படியே எட்டி பார்க்கும்போது பாருங்கள், உங்களுக்கு கரணநாதன் வந்து அந்த இடத்துல செயல்படுவார். இதில் பாதகமாக சம்மந்தப்பட்டிருக்கு, தப்பே கிடையாது, நீங்களும் செய்யலாம். யோகமாக இருக்கிறவங்க வந்து முகத்தை பாருங்க. யோகம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து அந்த கால பைரவரோட அடி வயிற்றுக்கு கீழே இருக்கிற பகுதிகளை வந்து நீங்கள் பார்த்து வணங்கி விட்டு அதுக்கப்புறம் கடைசியாக அந்த இறைவனை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் கரணநாதன் வந்து சிறப்பாக செயல்படுவார். இது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லை இல்லாத உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். அப்போ விலங்குகளுக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு ரகம், சரிங்களா? நீங்களே மனிதனாக இருக்கிற ஆறு அறிவு படைச்ச நம்மளே வந்து அஞ்சறிவுல மனிதமாக, அஞ்சறிவு மிருகமாக தான் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் உலகத்தில், அது வேற. அப்போ இறைவன் முன்னால் வந்து நீங்கள் வந்து ஒரு நாயாக நீங்கள் மாறி இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய கரணநாதன் வந்து சிறப்பாக செயல்படுவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதில் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்ட அப்படி இப்படி எப்படி யோசிக்க வேண்டாம். 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்படுதுன்னா இடுப்புக்கு கீழே உள்ள பகுதியில் நீங்கள் பாருங்கள். மர்ம உறுப்பு ஆண்குறியிலேருந்து அப்படியே முட்டு பகுதியிலேருந்து கால் பாதம் வரை பாருங்கள், ரொம்ப சிறப்பு. யோகமாக இருக்கிறாரு, அப்படியே மேலே முகத்தை பாருங்கள், முகத்தை பாருங்க போதும், வேற ஒன்றும் வேண்டாம். இவ்வளவு செஞ்சாலே போதும், உங்கள் கரணநாதன் வந்து இயங்க ஆரம்பிச்சிருவார். நிறைய பேருக்கு வந்து ஒரு கூச்சம் இருக்கும், வெக்கம் இருக்கும், எப்படி போய் நம்ம இந்த இடத்துல போய் ஒரு முட்டு போட்டு அந்த கோயிலை சுற்றி கும்பிட்றது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி ரொம்ப அவங்களுக்கு கூச்சமாக இருக்குது, வேறு வழியே இல்லை, என்னங்க பண்ணுறது அப்படி எனக்கு இப்போ கும்பிடவே முடியாது. பெண்களுக்கு இந்த அமைப்பு இருந்தால் அவங்க ரொம்ப யோசிப்பாங்கல்ல. அப்போ ஆள் இல்லாத நேரங்களில் போய் நீங்கள் கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. அப்போ நீங்கள் தைரியமாக செய்யலாம்ல, உங்களை யாரும் பார்க்க மாட்டாங்க, நீங்களே தைரியமாக அந்த கோயிலை சுற்றி சுற்றி வரலாம். அப்படி வரும்பொழுது உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு பரிகாரத்தையுமே வந்து நான் ஆற அமர யோசித்து அதுக்குண்டான விடை என்ன, ரிசல்ட் என்னங்கிறது தெரியாமல் நான் உங்களுக்கு கொடுக்குறதே அல்ல. அப்போ சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம். இதுக்கு காசே தேவையில்லைங்க, நீங்கள் தான் அதில் மாறணும், அவ்வளோதான். நீங்கள் மட்டும்தான் மாறணும், காசு பணம் தேவையே இல்லை. நீங்கள் விளக்கு போடுங்க போடாமல் போங்க, அது பிரச்சனையே கிடையாது. ஒரு தடவை நீங்கள் நாய் மாதிரி அந்த கோயிலை சுற்றி வந்துட்டீங்க அப்படின்னாச்சுனாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க, அவ்வளோதான். அப்போ ரெகுலராக செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துடும்ல. இன்னைக்கு போய் அந்த கோவிலை வந்து கால பைரவரை வந்து நீங்கள் நாய் மாதிரி அப்படியே சுற்றி கையை ஊனி கை முட்டு போட்டு கையை ஊனி அப்படியே நாய் மாதிரி சுற்றி வாங்கிட்டு வர்றீங்க. அண்டே பொழுதுக்குள்ளே ஒரு 5000 ரூபா காசு, ஒரு 1000 ரூபா காசு உங்கள் கைக்கு உங்கள் பாக்கெட்டுக்கு வந்துட்டு நீங்கள் நினச்ச விஷயம் சக்ஸஸ் ஆகிட்டு, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்க, அது லவ் மேட்டர்லேருந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை என்ட்ரன்ஸ் கூட ஏதோ ஒரு மேட்டரை நீங்கள் நினச்சி நீங்கள் சாமி கும்பிட்றீங்க. அங்கே கருணாநிதி வந்து உங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டாரு, சக்ஸஸ் ஆகிட்டுல. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து எப்போ தான் தொடர்ந்து செய்யணுங்கிறது ஒரு எண்ணம் உருவாகிரும்ல. ஒரு தடவை நான் சொல்கிற பரிகாரத்தை இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள், உங்கள் கருணாநிதி வந்து இயங்க ஆரம்பிப்பார். கருணாநிதி இயங்க ஆரம்பிச்சிட்டாருனாலே நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க, வாழ்க்கையில் உச்சத்தை அடைய போகிறீங்க. சத்தியமான உண்மை, சரிங்களா? இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் நிறைய போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.